Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட PYQ தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி என்ன பண்ணோம், 12 கொஷின் பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து 13வது செட் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வண்டாய் எழுந்து பிரித்து எழுதுக. வண்டாய் ப்ளஸ் எழுந்துன்னு தான் வந்துட்டு அதை பிரித்து எழுதுவோம். கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுகன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன தான் வந்துட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பெருங்கடல் பிரித்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் காண்க. மிசைனா மேலே, அப்போ எதிர்ச்சொல் வந்துட்டு கீழே. பொருந்தாத இணையை கண்டறிக. அதாவது இந்த மெய் முன் உயிர், உயிர் முன் மெய்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? கொடுத்துருக்க சொல்ல வந்துட்டு நம்ம ரெண்டாக பிரிச்சாதான் வந்துட்டு உயிர் முன் மெய், மெய் முன் உயிர் இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுத முடியும். இதில் எது பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோன்னா மெய் முன் மெய் வந்துட்டு கோலாட்டம்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் பொருந்தாதது. ஏன் அப்படின்னா அந்த கோலாட்டம் வந்து ஃபர்ஸ்ட்டு பிரித்து எழுதிக்கோங்க. கோல் கூட்டல் ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதிக்கோங்க. ஓகேவா? கோல் ப்ளஸ் ஆட்டம். இப்போ என்ன பண்ணும், இங்கே வந்து மெய் முன் இங்கே என்ன இருக்குது, இது மெய் தானே. மெய் முன் என்ன இருக்குது, உயிர் இருக்குது. ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, மெய் முன் மெய்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அது மட்டும்தான் தவறு. மீதி எல்லாமே பிரித்து எழுதுனா கரெக்டாக வரும். இப்போ மணி அடியை பிரித்து எழுதணும் அப்படின்னா அது உயிர் முன் உயிர் தான். மணி கூட்டல் அடின்னு பிரித்து எழுதுவோம். நீ வந்துட்டு எப்படி வரும் எழுதுவோம், இன் கூட்டல் ஈன்னு எழுதுவோம். அப்போ ஈ தான் லாஸ்ட்டாக வரும். அப்போ உயிர் இருக்கும் இல்லையா, உயிர் முன் உயிரே வந்துடும். அதனால் மீதி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ பொருந்தாதது டி மட்டும்தான். இன்னொரு பாருங்கள், இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு மணி அடி எப்படி பிரித்து எழுதுவோம் அப்படின்னா மணி கூட்டல் அடின்னு பிரித்து எழுதுவோம். மணி கூட்டல் அடின்னு பிரித்து எழுதுவோம். இந்த நீ இருக்குல்ல, இது எப்படி எழுதுவோம், இன்னு கூட்டல் ஈன்னு தானே எழுதுவோம். அப்போ இங்கே லாஸ்ட்டாக என்ன இருக்குது, உயிர் தானே இருக்குது. ஓகேவா? உயிர் முன் இங்கே என்ன இருக்குது, உயிரே இருக்குது. அப்போ இது கரெக்டாக தானே இருக்குது. உயிர் முன் உயிர் வந்துட்டு மணி அடி, அது கரெக்டாக தான் இருக்குது. இதே மாதிரி தான் மீதி ரெண்டுமே பிரித்து எழுதுனீங்கன்னா நீங்களாவே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பொருந்தாத இதுன்னு பார்த்தோன்னா டி மட்டும்தான் தவறாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக. தகலி அப்படின்னா அகல் விளக்கு, இடராளினா துன்பக்கடல், சுடர் ஆழியான் அப்படின்னா சிவபெருமான் கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு, ஏன்னா திருமால். வெய்ய கதிரோன் அப்படின்னா வெப்ப கதிர்வீசும் சூரியன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. செங்காந்தல்ங்கிறது உம்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு, ஏன்னா அது வந்து பண்பு தொகை இல்லையா, அப்போது அது மட்டும்தான் தவறு. வீசு தன்றல்ல வினைத்தொகை, மலர்கைனா உவமை தொகை, சாரை பாம்புனா இருபெயரொட்டு பண்பு தொகை. நெக்ஸ்ட் பொருந்தாத சொல் கண்டறிக. இதில் எது பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கு வந்து கோடை காற்றுன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா கிழக்கு வந்துட்டு கொண்டல்ல வந்துடும். கோடை காற்றுங்கிறது மேற்கு சைடு தான் வரும். ஓகேவா? இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க, வடக்குனா வாடை காற்று, தெற்குனா தென்றல் காற்று, மேற்குனா கோடை காற்று, இதெல்லாமே கரெக்டு. டி வந்து கிழக்குக்கும் கோடை காற்றுன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. நெக்ஸ்ட் மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை போட்டனர்னு கொடுத்துருக்காங்க. கூரை என்ன பண்ணுவாங்க, வேய்ந்தனர்னு சொல்லணும், கூரை வேயின்னு. அப்போது இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு இல்லையா, அதை நம்ம கரெக்டாக எழுதணும். என் வீடு அப்படின்னா எண்ணுக்கு வந்துட்டு 2 சுழியின் வரணும், அது கரெக்டு. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், எந்த மனம் வரணும், 3 சுழி தானே வரணும். அப்போ தான் வந்துட்டு அந்த வாசனையை குறிக்கும். அப்போ மலர்கள் மனம் வீசின.
ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி தான் கொக்கரிக்கும் இல்லையா? கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது அப்படின்றதான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் எது கரெக்டு? மித்துனா தொன்மம், அது மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே தவறு. ஏன்னா ஆஸ்தட்டிக் அப்படின்னா அழகியல் இல்லைன்னா முருகியல்னு வரணும், அதுவும் தவறாக கொடுத்துருக்காங்க. டெர்மினாலஜினா என்ன படிச்சிருக்கோம்? கலைச்சொல் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ எல்லாமே தவறாக தான் இருக்குது. மித்துன்றது தொன்மம் மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொன்றான் இருக்கு இல்லையா, இது மட்டும் தான். கொன்றானுக்கு கொல்லுங்கிறது தான் வந்துட்டு கரெக்டானது. ஏன்னா செல் வந்துட்டு சென்றான்னு இருந்தால் தான் வந்துட்டு செல்லுன்னு வரணும். இங்கே செல்றான்னு கொடுத்துருக்காங்க. வந்தான் அப்படின்னா வான்னு இருக்கணும். அந்த மாதிரி எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு மகிழ்ந்தனன் இச்சொல்லில் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. மகிழ் வேர்ச்சொல்லோட வினைமுற்று. உறங்கு அப்படிங்கிறது வேர்ச்சொல்லா, இதோட வினைமுற்று என்னன்னு பார்த்தோன்னா உறங்கினால், அதுதான் வந்துட்டு அதோட வினைமுற்று. நெக்ஸ்ட் படித்து வந்தான் எவ்வகை எச்சம்? வினை எச்சம். படித்து வந்தான் அப்படின்னா அது வினை எச்சம். அடுத்து கீழ்காணும் சொற்களை அகர வரிசை படுத்துக. தா வரிசை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு தா இருக்கு. தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம் தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டு அகர வரிசை படுத்துக. சா வரிசை, சா சா சி சி தானே ஃபர்ஸ்ட்டு. அப்போ சி தான் இருக்குது. சா வரிசையில் எதுவுமே இல்லை, சியில் தான் ஸ்டார்ட் ஆகுது. சி தான் ஃபர்ஸ்ட் வரணும். சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி கரெக்டு. நெக்ஸ்ட்டு அகர வரிசை. மா வரிசை, மா தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு இல்லையா? அப்போ மரம், மாண்பு, மேல் பார்வை, மேடை, மௌனம். ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இதில் எது கரெக்டான வரிசை அப்படின்னு பார்த்தோம்னா பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டான வரிசை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. மணிமேகலை சிறைசாலைக்கு சென்று உணவிட்டாள். அதற்கேற்ற வினா என்னன்னு பார்த்தோன்னா மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள் அப்படின்றதான் கரெக்டான வினா. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ படித்தனர், அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான தன்வினை வாக்கியம். நெக்ஸ்ட்டு திரும்பவும் எவ்வகை வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. செய்வினை தொடரை கேட்டிருக்காங்க. அப்பா சொன்னார் அப்படிங்கிறதான் வந்துட்டு செய்வினை. ஏன்னா படிக்கப்பட்டது அதெல்லாம் வந்துட்டு பார்த்தோன்னா சைபாட்டு வினையில் வந்துடும். அப்போ அப்பா சொன்னாருங்கிறது செய்வினை. ஓமையால் விளக்கப்பெறும் பொருள்னா கீரியும் பாம்பும் போல வந்துட்டு பகைமை. கரன்சி நோட், அதற்கான தமிழ் சொல் என்னது? பணத்தாள். பிறமொழி சொற்கள் கலவாத சொற்றொடர் கேட்டிருக்காங்க. காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் அப்படின்னு கொடுத்துருக்கதான் வந்துட்டு கரெக்டான தமிழ் சொல். அதாவது வேற எந்த ஒரு மொழியுமே கலவாத சொற்கள். நெக்ஸ்ட் திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவும் திருச்சி, திருநெல்வேலி மருவும் நெல்லை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். தேன், மலை, வான், செய், பூ கொடுத்துருக்காங்க. இது எது வந்துட்டு ஒரு கரெக்டான சொல் அப்படின்னு பார்த்தோன்னா வான் செய். வான் செய்ன்றது வர வரைய வான் மலைனா ஓகே, வான் செய்ன்னு கொடுத்துருக்காங்க, தவறாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? வான் மலை தான் வந்துட்டு கரெக்டு.
இங்கே கொடுத்துருக்கிற சொல்லை வச்சு ஒரு புதிய சொல்லை வந்துட்டு நம்ம உருவாக்கணும். எது மீனிங்ஃபுல்லாக இருக்கோ அதை எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்தது சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. நிறைய சென்டென்ஸ்க்கு வந்துட்டு காலங்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அது எது கரெக்டாக கொடுத்துருக்காங்க? மலர் வீட்டுக்கு சென்றால், அவள் ஏற்கனவே சென்றுட்டா, அப்போ அதுதான் வந்துட்டு இறந்த காலம், அது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறதெல்லாம் நீங்களே படித்து பார்த்துக்கோங்க. கண்ணன் வருவான் அப்படின்னா அது எதிர்காலத்தில் வந்திருக்கணும். அப்போ அதெல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி மட்டும்தான் கரெக்டு. கபிலன் பேசினான். பேசினான் என்பது எந்த காலத்தை குறிக்கும்? பேசினான் முடிஞ்சு போச்சு, அப்போ அது இறந்த காலம். திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு அப்படிங்கிறது எங்கே வரணும்? நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு தானே வரணும். அப்போ ஆப்ஷன் டி. செம்மல் கொடுத்துருக்காங்க. செம்மல் அப்படிங்கிறது பூவோட வாடின நிலை தான் வந்துட்டு செம்மல்னு சொல்லுவோம். பூக்கு வந்து எத்தனை நிலைகள் இருக்கும்? 7 நிலையில் இருக்கும். ஓகேவா? அதில் ஒரு நிலை தான் இந்த செம்மல். அது வாடின நிலை தான் வந்துட்டு குறிக்கும். மாலை இரு பொருள் தருக. மாலைங்கிறது பூ மாலையும் குறிக்கும், மாலை பொழுதையும் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் சி. இரு பொருள் தருக. நூல்னா என்ன? ஆடையை தைக்கிறாங்க இல்லையா, அந்த ஆடையை தைக்க உதவும் நூலும் இருக்குது. இன்னொன்று மூதுரைங்கிறது ஒரு அறநூல், நம்ம புத்தகம் சொல்கிறோம் இல்லையா, அந்த நூலையும் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. குறில் நெடில் மாற்றம். கொடுனா என்ன? கோடுனா என்ன? கொடுனா தருதல், கோடு அப்படின்னா நேராக வரைதல். அப்போ ஆப்ஷன் பி. எர்த்வாம், அதாவது தமிழ் படத்துக்கு எர்த்வாம் அப்படின்னா நாங்குல் புழு. ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கலைச்சொல் என்னது? கடமை. மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்திலிருந்து வந்தது அப்படின்னா சோழர்கள் காலத்திலிருந்து வந்தது தான் இந்த மெய்கீர்த்தி. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் ராமவதாரம். கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. பிடி பிடி அப்படிங்கிறத வந்துட்டு அடுக்கு தொடர். இங்கே மீதி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இரட்டை கிளவி இது எல்லாமே. அப்போ பிடி பிடிங்கிறத வந்துட்டு அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் தான் 2லேருந்து 4 முறை வரைக்கும் அடுக்கி வரும். அதே இரட்டை கிளவி அப்படின்னா 2 முறை மட்டும்தான் வரும். ஓகேவா? ஆனால் அடுக்கு தொடர் அப்படின்னா பிரித்தா வந்து என்ன பண்ணணும்? பொருள் தரணும். பிடி பிடி அப்படிங்கிறத பிரிச்சிங்கனாலும் பொருள் கொடுக்கும். அதனால் அடுக்கு தொடர் வந்துட்டு பிடி பிடி. வறுக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? வறுக்கை அப்படின்னா என்னது? பலாப்பழம். இதை வெறுக்கை அப்படின்னா அது செல்வம். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழ் தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. சரியான சொற்றொடர் தான் கேட்டிருக்காங்க. அந்த வேர்ட்ஸ் எல்லாம் மாறி கொடுத்துருப்பாங்கல்ல அது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. தமிழ் தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. பிழையை திருத்துதல். ஒரு எங்கே வரணும், ஓர் எங்கே வரணும்? பல கொஷினில் பார்த்தாச்சு இல்லையா? ஏரி, அப்போ என்ன வரணும்? முன்னாடி ஓர் தான் வந்துட்டு வரணும். உயிரெழுத்து வந்தாவே அப்படின்னு வரணும் அப்படின்னா ஓர். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான பதிலை தேர்ந்தெடுக்க. ஒரு அப்படின்னு வரதால கடல், கா வரதால ஒரு வரணும். ஓகேவா? கடலுக்கு பக்கத்தில் ஓர் வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. ஒரு கடல் தான் வந்துட்டு கரெக்டு. பிழையற்ற தொடரை எழுதுக. வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. சுவற்றில் கிடையாது, சுவரில் தான் கரெக்டு. வலது பக்கம் கிடையாது, வலப்பக்கம் தான் கரெக்டு. ஓகேவா? அப்போ வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படின்றது தான் வந்துட்டு கரெக்டு.
நெக்ஸ்ட் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். அதுலேருந்து கொஷின் கேட்பாங்களே வழக்கமாக அதுதான். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார் பன்மொழி புலமையையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதியாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலரும் உடன் இருந்தனர். யாரோட? வேலுநாச்சியாரோட இருந்தாங்க. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். குயிலின்னு சொல்லியிருப்பாங்களே, அவங்க தான் பெண் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றிருப்பாங்க. வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்கும்படி உடையாள் எனும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்றுவிட்டனர். உடையாளை கொன்னுட்டாங்க. உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது. இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கொஷின் பாருங்க. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார்? செல்லமுத்து. நெக்ஸ்ட் முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்? சிவகங்கை தான் பகுதி தான் ஆட்சி செஞ்சார். வேலுநாச்சியார் யாரோட நினைவாக நடுக்கல் நட்டார்னா உடையாள், அந்த பெண்ணுக்காக தான் வந்துட்டு நடுகல் நட்டிருப்பாங்க. ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? மருது சகோதரர்கள். நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. கதிர் பிளஸ் ஈன கதிர் ஈன. அருந்துணை பிரித்து எழுதுக. அருமை பிளஸ் துணை அருந்துணை. என் தமிழ்னா பிரித்து எழுதுக. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா தான் என் தமிழ்னா. சரியான நிறுத்தற்குறி இடுக. சரியான நிறுத்தற்குறி பாருங்க. தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது. இங்கே என்ன வரணும்? அப்போ கமா வரணும். ஓகேவா? தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது. ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படி அதற்கான எதிர்ச்சொல் என்னது? போற்றும்படி. தவறான இணை எது? ஆழினா கடல் தான், நாவாயினா கப்பல், பனினா வேலை, எல்லாமே கரெக்டு. பறவைனா பறவைனே கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஓகேவா? ஏன்னா இந்த பறவைனா தான் வந்துட்டு கடல், இந்த பறவைனா பறக்கின்ற பறவை, இதை குறிக்கும் இல்லையா? அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பொருந்தாத சொல் தான் கேட்டிருக்காங்க. புல்னா பறவை கரெக்டு, பறவைனா வந்து பறப்பது, இதுவும் கரெக்டு. பனினா பனினே கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. புல்னா புல்லுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் இதுவும் தவறு தானே. ஓகேவா? இந்த புல்னா தான் பறவை, இந்த புல்னா என்னது? தாவர வகையில் வளர்றதுல இந்த புல் தானே. அப்போ பியும் தவறு தான், டியும் தவறு தான். இவங்களே ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க, என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் பாருங்க, இதில் தவறான இணை எது? போற்றார் அப்படின்னா பகைவர், கிளைனா உறவினர், அளந்தவர்னா வறியவர். பேதையார் அப்படின்னா வந்து அறிவுடையார்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா அறிவற்றவர் தான் பேதையார். அப்போ ஆப்ஷன் டி. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. என்ன கொடுத்துருக்காங்க?
ஆப்ஷன் 1 4 கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். ஆப்ஷன் 1 பாருங்கள், முல்லைக்கு கூ பக்கத்தில் வல்லினம் மிகும் தானே, இரண்டாம் வேற்றுமை நாலாம் வேற்றுமை தொகை வந்து இந்த வெளிப்படையாக விதி, அதாவது வெளிப்படையாக வர இடத்துலையும் வல்லினம் மிகும். அப்போ முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவன் யார் அப்படின்னா வள்ளல் பாரி. லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப்லாம் இல்லை போலங்கெல்லாம். சரி ஓகே, அங்கே இருக்கிறதுல எது கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ஃபோர்த்து சென்டென்ஸ், புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமண வள்ளல். எது கரெக்டுனா 1 4 மட்டும்தான் கரெக்டு. இங்கே இத்து கொடுக்கல இல்லையா, அங்கே ஆக பக்கத்தில் இத்து வரணும்ல, எங்கே கொடுக்கல, இங்கே கொடுத்துருக்காங்க. எதுலாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சா கூட நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். அப்போ 1 4 வந்துட்டு கரெக்டு. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. தமிழில் வந்துட்டு 3 அப்படின்னு சொல்லுவோம், மலையாளமில் 3 அப்படின்னு சொன்னால் அது மலையாளம். மூஜி அப்படிங்கிறது துளுவில் சொல்லுவோம். தெலுங்குல வந்துட்டு மூறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா மூடு அப்படின்னு தான் வந்துட்டு தெலுங்குல சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. மரபு பிழைகள், மரபு பிழையற்ற சொல்லுடன் இணை. ஆட்டு மந்தை, ஓகேவா? ஆடு வந்து கூட்டமாக தானே சொல்லுவோம், ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். ஆ தான் வந்து நிறைன்னு சொல்லுவோம், ஆடு அப்படிங்கும்போது மந்தைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, மயில் கத்த குயில் பாடியதுன்னு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன பண்ணும்? அகவும், குயில் வந்து கூவும். அப்போது மயில் அகவ குயில் கூவியது அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. சேம்பர்னா அறை, அதை மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒளிமரபு பிழைகளை திருத்துக. மயில் அலரும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவல்னு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன பண்ணும்? அகவும். ஆந்தை வந்துட்டு அலரும், சேவல் வந்துட்டு கூவும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. மயில்னா அகவும், ஆந்தைனா அலரும், சேவல்னா கூவும். ஆப்ஷன் ஏ வந்துட்டு கரெக்டு. பனினா என்ன? பனினா என்ன? ஒளி வேறுபாடு. ஃபர்ஸ்ட் இருக்க குட்டி அந்த 2 சுழினி பனி வந்துட்டு குளிர்ச்சி, 3 சுழினி பனினா வேலை. ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்? அடிப்பகுதியை தான் குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, மலர் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலைகள் எதனை குறிக்கும்? 7 நிலைகள்ல. அப்போ அது பூவின் நிலை. அகர வரிசைப்படி எழுதுக. அகர வரிசை பற்றி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் காஞ்சாச்ச வரிசைப்படி பார்த்தோம்னா ஞாதான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ ஞாயிறு, தங்கம், நம்பிக்கை, விடுதலை. ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டும் அகர வரிசை தான். தா வரிசை கொடுத்துருக்காங்க. தா வரிசையில் ஃபர்ஸ்டே தா வந்துருச்சு இல்லையா, தம்பின்னு. அப்போ ஆப்ஷன் டி எடுத்துடலாம். தம்பி, தாமரை, தீக்குச்சி, தும்பி, தையல். தா வரிசைனா தாத்தா தீ தீ அதை நம்ம எழுதி சொல்லி பார்த்தே போட்டுடலாம். ஓகேவா? நமக்கு அந்த தா ஃபர்ஸ்ட் வரலினாலும் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கணும். பொருந்தாத சொல்லை கண்டறி. சேலம்னா மாங்கனி நகரம் கரெக்டு. சிவகாசினா முத்து நகரம் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. ஏன்னா தூத்துக்குடி தான் முத்து நகரம், அப்போ அது தவறு. திருவண்ணாமலைங்கிறது தீப நகரம், மதுரை அப்படிங்கிறது தூங்கா நகரம். மீதி எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அகர வரிசை கா வரிசை தான் கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் கா மட்டும் கண் மட்டும் தான் ஃபர்ஸ்டே வந்திருக்கு. அப்போ கண், கௌதாரி, சிவப்பு, சுடர், அதுதான் வந்துட்டு கரெக்டான வரிசை. Option B. சொற்றொடரை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் அப்படிங்கிறதா வந்துட்டு சரியான தொடர். Option C. விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விற்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து கூறுறான் இல்லையா, அப்போ அது மறைவிடை. விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா அப்படின்னு திரும்பவும் கொஷினாக கேட்டிருக்கான். அப்போ வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினா அமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. அதற்கான கொஷின் என்ன அப்படின்னா மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் எந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது அதற்கு சரியான வினா. உவமையால் விளக்கப்பெறும் பொருள். நகையும் சதையும் போல எப்படின்னா ஒற்றுமையா இருக்கணும். சரியான இணை கேட்டிருக்காங்க. டொர்னடோ அப்படின்னா சூறாவளி, அது மட்டும்தான் கரெக்டு. ஓகேவா? டொர்னடோ அப்படின்னா சூறாவளி. ஏன்னா ஸ்டாம்னா புயல், டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, சீ பிரிஸ் அப்படின்னா கடல் காற்று. அவங்க கரெக்டாக கொடுத்துருக்கிறது டொர்னடோனா சூறாவளி தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். எது வந்துட்டு தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. ஹியூமானிசம்னா மனிதநேயம் கரெக்டு. கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பாரம்பரிய எல்லைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஏன்னா பண்பாட்டு எல்லைகள்னு வரணும் கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா. அப்போ செகண்ட் வந்து தவறு. கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். நெக்ஸ்ட் விடை வகைகள். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு அதற்கு இனமான வினையை அடைச்சிருக்கிறதால இனமொழி விடை. நிறுத்தற்குறிகளை எழுதுக. கூரன் இங்கு வந்தாளா வந்தாளா அப்படின்னு கேட்கும்போதே கொஸ்டின் மார்க் கண்டிப்பாக வரணும். இங்கே இருக்க 4 ஆப்ஷன்லேயே பாருங்கள், இங்கே ஒன்று மட்டும் தான் கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. அதை ஒன்றை வச்சு அந்த ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேவா? கூரன் இங்கு வந்தாளா, அங்கு அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் மார்க். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தது நிறுத்தற்குறி அறிக. உயர்திணை அக்ரிணை என இருவகை திணைகளை அறிவோம். ரெண்டு கொடுக்கும்போது உங்களுக்கு கமா கண்டிப்பாக வரணும் இல்லையா? ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வகையை தேர்ந்தெடு. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எழுத்து வழக்கில் வயிற்றுக்கு, வயிற்றுக்குன்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? வயிற்றுக்கு அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அடுத்ததும் நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படின்னு கேட்டிருக்கோம். நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணே அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன இடத்துல தான் அண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி வந்துட்டு கரெக்டு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு தான் சொல்லி கேட்போம். ஓகேவா? அப்போ அது வினாச்சொல் என்ன வரணும்? எத்தனைன்னு வரணும். ஆழ்வார்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? 12 பேர் இருப்பாங்க. அதில் ஒரே ஒரு பெண்ணாழ்வார் தான் அந்த ஆண்டாள். அடுத்தது பாருங்க, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுங்க. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது அப்படிங்கிறதான் வந்துட்டு கரெக்டான கொஷின். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தாள். ஒலித்ததால். ஓகேவா? அழைப்பு மொழி ஒலித்தது, கயல்விழி கதவை திறந்தாள் அப்படின்னு வராது. ஏன்னா இங்கே வந்துட்டு கமா கொடுத்துருக்காங்க இல்லையா, இதே வந்துட்டு அரைப்புள்ளியில் இருந்தது அப்படின்னா அழைப்பு மொழி ஒலித்ததுன்னு கொடுத்து கயல்விழி கதவை திறந்தால் கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே கமால வந்திருக்கிறதால அது தொடர்ச்சியாக தானே வருது. அப்போது அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தால் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. பொறுத்துக. அடியகரம் ஐயாதல் அப்படின்னா பைங்கூல். ஓகேவா? ஐயாதல் இங்கே ஐன்ற ஆப்ஷனே பையில தானே வருது, இதை வச்சு எடுத்துடலாம். ஓகேவா? அடியகரம் ஐயாதல்னா பைங்கூல். முன்னின்று மெய்த்திருதல்னா செங்கதிர். பிரித்து எழுதி அந்த புணர்ச்சி விதிப்படி எழுதுறோம் இல்லையா, அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஆதி நிழல் அப்படிங்கிறது காரிருள், கருமை ப்ளஸ் இருள்னு பிரிப்போம். ஆனால் ஆதி நிழல் விதிப்படி இந்த கா வந்துட்டு அந்த கருமையில் இருக்கலே முன்னாடி இந்த கா வந்து பெரிய காவாயிடும். அப்போ ஆதி நீடல் படி, அதனால ஆதி நிழலுங்கிறது காரிருள். இனமிகல் அப்படின்னா பெருங்கொடை. ஓகே, ஆப்ஷன் வந்துட்டு 3 1 4 2. அடுத்தது குறில் நெடில் மாற்றம். விதி அப்படின்னா வரி விதித்தல், வீதி அப்படின்னா தெரு. கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோரின் சிறப்புடையவன். அது எதில் வரும்? மூதுரை பாடலில் வரும். ஓகேவா? இதில் வந்து கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, இப்பாடலை பாடியவர் ஔவையார். கரெக்டு. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். யார்? ஔவையார் இயற்றியிருக்காங்க. இவ்வடியில் ஆத்திச்சூடியில் இடம்பெற்றுள்ளன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் தவறு. ஏன்னா இந்த வந்து மூதுரையில் தான் இடம்பெற்றிருக்கும். அப்போ 1 2 கரெக்டு, 3 மட்டும் தவறு. அடுத்தது கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1 பாருங்க. ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவி மரபாக கொன்றிருந்தனர். கரெக்டு. முத்தொள்ளாயிரம் சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. கரெக்டு. முத்தொள்ளாயிரங்கிறது சேர, சோழ, பாண்டியன் 3 பேரை பற்றியுமே பாடியிருக்கும் இல்லையா? அப்போ 1ம் கரெக்டு, 2ம் கரெக்டு. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம், வெகுளி, மயக்கம் அப்படின்னா என்னது? ஆசை, சினம், அறியாமை. காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. அப்போ ஆப்ஷன் டி. சொல்லுக்கு இணையான பொருள் காண்க. ஊழி அப்படின்னா என்னது? யுகம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதியும் குறிக்கும். ஊழினா யுகம்னு சொல்லலாம். பொருத்தமான விடையறிக. இதில் வந்துட்டு நீ வந்தே, நாளை வந்தாய், நாளை வந்தேன் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நீ வந்தாய் அப்படிங்கிறது மட்டும்தான் கரெக்ட், ஆப்ஷன் பி. சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. யானை வந்து நிறைய இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? யானை கூட்டம் தானே சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டான சொற்றொடர் என்னன்னு பார்த்தோன்னா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். ஓகேவா? Option D. சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. 4 1 2 3 ஆன்சர். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மாலையில் சூரியன் மறைந்தது அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? ஏன்னா சூரியன் உதித்தான்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆண்பால் சம்மந்தமே இல்லாமல் அது கொடுத்துருக்க நம்ம படித்து பார்த்தவே ஒருமை பன்மையெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேவா? மாலையில் சூரியன் மறைந்தது அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்ட். ஏன்னா நானும் அவனும்னு கொடுத்துட்டு வந்தோம்ல வந்திருக்கணும். ஆனால் வந்தேன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. சூரியன் உதித்தான்னு கொடுத்துருக்காங்க, சூரியன் உதித்ததுன்னு தான் வந்திருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க.
ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? இருக்கின்றன, இருக்கின்றது, இருக்கின்றார்கள்னு கொடுத்துருக்காங்க. அந்த கடைசி வேர்டு வச்சே இதெல்லாமே எடுத்துடலாம். ஓகேவா? கபிலன் அப்படின்னு கொடுத்துருக்கிறதால இருக்கிறான் அப்படிங்கிறதா வந்துட்டு கரெக்ட். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 100 கொஷின்ஸ் பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.